Praise the Lord. மரியே வாழ்க. என் பேர் சாந்தி. வாணியம்பாடி சகாய் மாதா பங்கு எங்களோடது. நான் வந்து பிறந்து வளர்ந்ததெல்லாம் அங்கே தான். எனக்கு ரெண்டு பிள்ளைங்க, பொண்ணு ஒன்று பையன் ஒன்று. இப்போது திருப்பத்தூர் சகாய் மாதா பங்குக்கு தான் போயிட்டு வந்துட்டுருக்கேன். அப்போ அங்கே தியானத்துக்கு வந்திருந்தார் ஃபாதர் கிறிஸ்துராஜா. இப்போது என் பிள்ளைக்கு வந்து மாப்பிள்ளை வேணும், படிச்சுட்டா, படித்து முடிச்சுட்டு ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க பொண்ணு. பையனும் வந்து ஒரு பிஸ்னஸில் இருக்காங்க. ரெண்டு பொயின் பொண்ணு தான் பெரியவங்க. பொண்ணுக்கு வந்து அலைன்ஸ் வந்துச்சு. பொண்ணுக்கு வந்து வெளியில் வெளிநாட்டுக்கு போகணும், வேலை சம்பாதிக்கணும், நம்ம கஷ்டம் இல்லாமல் கல்யாணம் பண்ணிக்க, க கடனெல்லாம் யார்கிட்டையும் இது பண்ணாமல் அப்படின்ற மாதிரி அவளோட ஆசைகள். ஆனால் வந்து ஃபாதர்கிட்ட சொன்னேன், ஃபாதர் இந்த மாதிரி அலைன்ஸ் வந்திருக்கு, ஆனால் வந்து இப்போதைக்கு மேரேஜ் வேணான்னு சொல்கிறா அப்படின்னு சொல்லிட்டு ஃபாதர் சொன்னார். சரிம்மா, நீ நம்பிக்கையோட மாதா கிட்ட ஒப்புக்கொடு. ஒன்று கொரிந்தியர் பன்னிரெண்டாம் அதிகாரம் இறைவசனங்கள் எட்டிலிருந்து பத்து வரை டெய்லி காலையில் எழுந்தோடனே அதை படிச்சுட்டு ப்ரேயர் பண்ணு, இரண்டு நிமிட ஆராதனையும் கேளு. அதே மாதிரி தூங்குறதுக்கு முன்னாடியும் இந்த இறை வார்த்தைகளை படிச்சுட்டு ப்ரேயர் பண்ணிவிட்டு ஒப்பு கொடுத்துட்டு படு, கண்டிப்பாக இதுக்கு உண்டான வழியை மாதா காட்டுவாங்க அப்படின்னு சொன்னார். அதே மாதிரி நான் பண்ணிக்கிட்டு வரும்போது மூணாவது நாளே பொண்ணு வந்து சரி ஓகேம்மா, உங்களுடைய விருப்பம், நீங்கள் வந்து பாருங்கள், நான் அப்படி தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு சொன்னோடனே சரி ஓகே. உடனே ஃபாதர்கிட்ட நான் சொன்னேன், ஃபாதர் இந்த மாதிரி சொல்கிறாங்கன்னா அவர் ப்ரைஸ் எல்லாம் ரொம்ப பத்தியமாக நான் என்ன சொன்னேன், நீ நம்பிக்கையோடு ஜெபி ஜெபிமா, அது கண்டிப்பாக நடக்கும்னு சொன்னேன்ல அப்படின்னு அவர் சொன்ன மாதிரி நல்ல ஒரு குடும்பம், பையனும் நான் கேட்ட மாதிரி மாதா கிட்டேயோ சொப்பி போல் ஒரு தந்தை எனக்கு மருமகனை கொடுங்கம்மான்னு கேட்ட மாதிரி ஒரு நல்ல ஒரு மருமகனை கொடுத்துருக்காங்க. அவங்களோட ஃபேமிலியும் ரொம்ப நல்ல ஃபேமிலி, பக்தியான ஃபேமிலி. அது இன்னொரு பெரிய அற்புதம் என்னென்னா, வேலூர் விண்ணரசி மாதா சர்ச்சில் தான் என் பொண்ணுக்கு கல்யாணம் நடக்கணும். அதே ஒரு அற்புதத்தை எனக்கு கொடுத்தாங்க மாதா. அங்கே தான் சர்ச் மந் சர்ச்சில் தான் இந்த மாதம் பத்தாம் தேதி கல்யாணம் முடிஞ்சது. அதுவும் இன்னொரு பெரிய அற்புதம் என்னென்னா, பத்து பதினோரு ஃபாதர்கிட்ட வந்து என் பொண்ணோட கல்யாணத்தை நடத்தி வச்சாங்க. அது எவ்வளோ பெரிய ஆசீர்வாதம். ரொம்ப நன்றி சொல்கிறேன் மாதாக்கு. கூடிய விரைவில் இன்னொரு ஒரு சாட்சியை நான் சீக்கிரம் சொல்லுவேன். ஃபாதருக்கு நன்றி சொல்கிறேன். இதை எல்லாருக்கும் ஷேர் பண்ணுற விரும்புகிறேன் நான். ஆசை அந்த ஆண்டவருடைய மாதாவோட ஆசீர்வாதத்தை எனக்கு கொடுத்ததை வந்து எல்லாருக்கும் நான் ஷேர் பண்ண விரும்புகிறேன். இன்னொரு விஷயம் என்னென்னா, எல்லோரும் இந்த ரெண்டு நிமிட ஆராதனையை பாருங்கள், நீங்களும் ஜெபிங்க, நம்பிக்கையோடு ஒப்பு கொடுங்க, ஃபாதர் சொல்கிற வார்த்தைகளை கேளுங்க. டெய்லி ஜெபிச்சிங்கன்னா கண்டிப்பாக எல்லாமே நல்லதே நடக்கும். Thank you. Praise the Lord. Maria வாழ்க. நன்றி.
நாமும் இறை வார்த்தையை நம்பி அதன்படி ஜெபிப்போம். மேலும் இந்த இரண்டு நிமிட ஆராதனையிலே நம்பிக்கையோடு நம் தேவைகளுக்காக ஜெபிப்போம். கண்டிப்பாக ஆண்டவர் நமக்கும் அற்புதம் செய்வார். ஜெப உதவிக்கு அருட்தந்தை ஏ கிறிஸ்துராஜ், M S F S, Nalam, Dharmapuri. Phone number nine double four three five six nine three double five.